நிச்சயம் மீட்டுக் கொள்வார். காலம் வரும். ரஷ்ய விளாடிமிர் புட்டினும் மாமனிதன் சேர்ந்து உக்ரைன் ரஷ்யா முடிவு கொண்டு வருவாங்க. இதுதான் கடவுளுடைய சித்தம், திட்டம். கடவுள் சித்தம் போட்டிருக்காரு. உக்ரைன் இப்போ தான் முடிவு வரும். அமெரிக்கா தலையிட்டால் முடிவு வரல, எல்லாம் பேசி பார்த்தா முடிவுக்கு வரல. இந்த மாமனிதரும் ரஷ்ய விளாடிமிர் புட்டினும் சேர்ந்தால் தான் முடிவு கொண்டு வர முடியும். அதை நான் அவர் சொல்லணும்னா எப்படி சொல்ல முடியும்? சாகரோடு போகணும், மரணப்படுக்கணும், நான் மீட்டுக்கொள்ளணும். எனக்கு அந்த அதிகாரம் கடவுள் கொடுத்துருக்கிறார். மீட்டுக்கொள்ளும் போது நான் சொல்லுவேன், ஐயா ரஷ்ய விளாடிமிர் புட்டினே கடவுள் சொல்கிறாரு, இந்த உக்ரைன் நிப்பாட்டு கண்டிப்பாக நிப்பாட்டுவார். இதான் நடக்கும். விரைவில் உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும். உக்ரைன் ஜனங்கள் சந்தோஷம் சமாதானப்படுவார்கள். உக்ரைன் இராணுவர்கள் சந்தோஷம் சமாதானப்படுவார்கள். ரஷ்ய சனங்களும் ரஷ்யர்களும் வீரர்களும் சந்தோஷப்படுவார்கள், சமாதானப்படுவார்கள். நடக்கும், நிச்சயம் நடக்கும். அனைத்தையும் தெரிந்து கொள்ள அரசியல்வாதிகளும் ரஷ்யா பற்றியும் அமெரிக்கா பற்றியும் இந்தியா பற்றியும் தமிழ்நாடு பற்றியும் அனைத்தும் தெரிந்து கொள்ள MAMANITHAN IMMORTAL YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.